All of you silence please. மச்சான் ஆரம்பிடா கச்சேரிய.
ஐயோ அம்மா பொண்ணு, அவ அங்கமெல்லாம் பண்ணு, அவ மேல ஒரு கண்ணு, நான் வாங்கி தரேன் ஜென்னு.
ஏ ஜென்னுன்னா காரு, ஏ காரு மேல ஏறு, நாம ஊரை சுத்தி பாப்போம், எனக்கு வருது ஏப்போ.
அப்போ தின்னு புட்டா ஏப்போ வாங்கிட்டு வா பிராந்தி, நான் அடிச்சிருவேன் சாந்தி, அடிச்சிருவேன் சாந்தி. சாந்தி லுக்கு பாரு.
நான் தேடி வந்த தேனு, நான் பாடி புட்ட வண்டு, அவ ஆக்கி புட்டா நண்டு. ஹாய்டா.
ஹாய்டா மச்சான்.
ஹாய்.
ஹாய்டா. ஹாய்டா.
ஏய் நம்ம ஹீரோயின்
நம்ம கிளாஸ் தானா?
உள்ள வந்து பாடுதாயி
வந்துட்டாருடா டவாலி.
Sit down.
Okay, okay.
By the by, I am Professor I-1000. புரியல?
புரியல.
கண் 1000. 15 வருஷமா ஸ்டூடெண்டா இருந்து சஃபர் பண்ணி ப்ரொமோஷன் ஆகி ப்ரொஃபஸரா வந்திருக்கிறேன். என்னை யாரும் ஏமாத்த முடியாது, எங்கிட்ட யாரும் வாழ ஆட்ட முடியாது. மீறி ஆட்டுனீங்க ஓட்ட வெட்டிடுவேன்.
சார்
வாழ நீ உட்காரு, நான் கிளாஸ் ஆரம்பிக்கணும். நல்லா கவனி, லிசன்.
சார் போர்டை பார்த்தா சார் எழுதானே, என்ன சார் கையை பார்த்து எழுதுறீங்க?
என்ன மூஞ்சுரு சொல்றேன். ஜட்டி இருந்தா தான், சட்டி இருந்தா தான் அகப்பையில வர. நான் வச்சுக்கிட்டு அவசரம் பண்றேன். டேய், நான் குழந்தையா இருக்கும் பொழுது புட்டிப்பாலை குடிச்சே வளர்ந்தேன். ஸ்டூடெண்ட் ஆனதுக்கு அப்புறம் பிட் அடிச்சே படிச்சேன். அந்த வழக்கம் ப்ரொஃபசர் ஆனதுக்கு அப்புறம் கண்டினியூ ஆகுதுடா. ஆனா தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும்னு சொல்லுவாங்க. அது என்னோட போகட்டும். இங்க யாராவது பிட் அடிக்கணும்னு நினைச்சீங்க, ஒரு கண்ணு இல்ல 1000 கண்ணிலையும் விளக்கண்ணைய ஊத்திக்கிட்டு நான் வாட்ச் பண்ணுவேன். என் கண்ணில இருந்து யாரும் தப்பவே முடியாது. பயப்படாத, வெறும் காத்து மட்டும்தான் வரும்.
டேய் மலமலன்னு வேலையை பாருங்கடா. என்ன இவ்வளவு ஸ்லோவா பாக்குறீங்க? ஐயய்யா ஐயா, என்ன ஒரே கப் அடிக்குதே. உன் மேல அடிக்கிற கப்ப சொல்லம்மா. திறந்து 2 மாசமாச்சு கேண்டீன். அந்த கப்ப சொன்ன. நல்லா தொட, நல்லா தொட.
அம்மா பால், அம்மா பால்.
நில்றா.
என்ன சொன்ன?
அம்மா பால்.
இது என்ன தாய்ப்பால்? அது தாய்ப்பால் ஆடாது. ஏண்டா மாட்டுப்பால் பாதி, எறும்பால் பாதி, பத்தாவதுக்கு கார்பரேஷன் தண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டு அம்மா பாலுங்கிறியா? எவ்வளவு லொல்லுடா உனக்கு.
ஏங்க ஐயா பாலால் கோச்சிக்கிறீங்க, அம்மா பாலால் கோச்சிக்கிறீங்க, அப்புறம் எப்படி தான் நான் கூப்பிடுறது?
நீ ஒன்னும் கூப்பிட வேண்டாம். வாசப்படி மிதிக்கும் போதே செண்பகமே செண்பகமேன்னு ஒரு மாட்டுக்கார பாட்டு இருக்கு தெரியுமா? அந்த பாட்டை பாடிட்டு உள்ளவா, நீ தான் வந்திருக்கன்னு நான் புரிஞ்சுக்குவேன். என்ன என்றா எங்க ஊர் பாட்டுக்கார ராமராஜன் லுக்குடுற நீ?
சரி அம்மா எங்க?
நில்லு, அம்மா இன்னைக்கு தான் பாத்திரத்தை கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க. கண்ண மூடிட்டு போ.
பாலை ஊத்தணும்ல?
பாலை ஊத்து, ஆனா பாத்திரத்தை பாத்திராத போ.
எனக்கு தெரியாது அது.
நீ எத்தனை இடத்துல தெரியாம பாலை கறக்கிற மாதிரி பாத்திரத்தை பாத்திருப்ப. அதனால தான்டா நான் முன்னெச்சரிக்கையா இருக்கிறது. உள்ளம் கொள்ளை போகுது. 78 டிகிரியில சேட்டலைட் லண்டன் வரைக்கும் தெரியும் போல் இருக்குதே. அதாவது 2 மாசமா கேண்டீன் லீவு, நீயும் வேற லீவ் போட்ட. இந்த 2 மாசமா நான் உன்னை பார்க்கல, நீ என்ன பார்க்கல. இந்த 2 மாச கேப்ல ஒரு நாள் ஒரு நிமிஷமாவது நான் உன் கனவுல வந்தனா?
ஆமாங்க.
ஆமாவா? ஐயோ, மேல மேல போ.
ஒரே ஒரு நாள், பட்ட பகல்ல.
ஒரே ஒரு நாள் பட்ட பகல்லையே வா. எத கதவையா?
கதவை.
அப்புறம்
தூங்கும் போது கனவுல நீங்க வந்துட்டு அப்படியே போயிட்டீங்க.
கனவுல வந்துட்டு அப்படியே போயிட்டான். எதையாவது தொட்டிருப்பேன், யோசிச்சு சொல்லு.
ஏங்க இப்ப என் மேல கப்படிக்கலையா?
சில நேரங்கள்ல இந்த மாதிரி கப்பு சூப்பரா இருக்கு. ஐயா அலங்காரம் நீயா? எதுக்கு வந்து குடத்தால் அடிக்கிற? உன் பாடி வெயிட்டுக்கு சுண்டு வராது, சும்மா டச் பண்ண போதுமா?
வந்தோமா அந்த பக்கம் வாயா.
என்ன?
வேலைய பார்த்து கனவு காண்றியா? பெரிய ஹிருத்திக் ரோஷன் போயா. போய் பால காய்ச்சியா போயா. போயா
ஐயா, பாலை காய்ச்சறியா? அதுக்கு முன்னாடி ஏண்டி இந்த காய்ச்சி காய்ச்சற?
போயா.
போறேன். அப்புறம் இந்த காய்கறி குப்புமா வருவா, அவ வந்தோடனே நேரம் ரூம் அனுப்பிச்சுடு. என்ன இல்ல இந்த காயெல்லாம் சொத்தையான்னு செக் பண்ணி பார்க்கணும்ல.
அப்படியே பாத்துட்டாலும் விட்டேனா? போயா.
போறேன்.
ஏய் இங்க வாடி.
ஏய் போடி, 2 அடி வாங்கிக்க.
வாடினா. என்னடி இது? ஆம்பளை பசங்க படிக்கிற காலேஜ், நல்லா இழுத்து மூடிட்டு வேலை செய். என்ன போய் தண்ணி எடுத்துட்டு வா போ.
என்னடா நம்ம தலை தனியா இருக்கு?
தனிமையில இனிமை காணுவோம் போல இருக்குது. ஏ மச்சான், என்னடா கையில என்ன வச்சிருக்க?
தெரியல, ரோஜா பூடா.
ஏய் அது எங்களுக்கு தெரியுதுடா, அதையே நீ வச்சிருக்க.
டேய், இன்னைக்கு இந்த பூவை கொடுத்து நம்ம நந்தினி அசத்த போறோம் பாரு.
சூப்பர்டா மச்சான், குடு. நான் வேண்டாம்னு சொல்ல, ஆனா குடுக்கும் போது சொல்லிட்டு குடு. இதுக்கு முன்னாடி அப்படிதான் ஒருத்திக்கு ரோஸ் தரேன் ரோஸ் தரேன் 30 நாளா அவ பின்னாடி மார்கழி மாசம் பன்னியில அலைஞ்சு கொடுத்த. 31வது நாள் அவ வர சொன்னான்னு போனேன். அவ என்ன சொன்னா?
அவ என்ன சொன்னா?
கம்முனுடா. அவ உன்னை பூ விக்கிறவன் நினைச்சு கையில 30 ரூபா கொடுத்துட்டான். அந்த மாதிரி இந்த தடவை நடந்த போகுது. அதனால குடுக்கும் போதே தெல்ல தெளிவா அந்த 3 வார்த்தைய அழகா அற்புதமா சொல்லி கொடு.
கரெக்டா மச்சான். இதுக்கு தாண்டா நம்ம அல்லக்கை ஆறுமுகம் வேணும்னு சொல்றது.
அப்ப நானும்
நீயும் தாண்டா வேணும்.
அடிக்க மச்சான், பூவை மட்டும் கொடு, மனசை கொடுத்தாத, அது மத்த பிகர்களுக்கு வேணும்.
பசங்க பண்ணிட்டே
ஒண்ணுமே தெரியாம
Excuse me.
S.
நான் பூக்காரன் இல்ல.
அது தெரியும்.
My name is Rocky. எங்க அப்பா ஒரு பெரிய ஆர்டிஓ ஆபீசர். எங்க அம்மாவுக்கு நான் ஒரே ஒரு செல்ல புள்ள. எனக்கு ஒண்ணுனா எங்க வீட்டுல எல்லாரும் பதறிடுவாங்க.
இதெல்லாம் எதுக்கு என்கிட்ட சொல்றீங்க?
என் நட்சத்திரம் ரோகிணி. என்ன சுத்தி ஒரே பொண்ணுங்க கூட்டம் தான். ஆனா நான் சுத்துற ஒரே பொண்ணு நீங்க தான். Because நான் உங்களை நேசிக்கிறேன்.
சாரி.
எதுக்கு சாரி?
உங்களை பத்தி நீங்க சொல்லிட்டீங்க, என்ன பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். எங்க அப்பா ஒரு பையனை முடிவு பண்ணி நிச்சயதார்த்தம் முடிஞ்சு மோதிரம் கூட மாத்தியாச்சு. அவர் தான் இப்ப என்ன பிக்கப் பண்ண வருவாரு. மிஸ்டர், நீங்க என்ன சுத்துறதை விட்டுட்டு உங்களை சுத்துற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது தான் பெட்டர். Thank you.
டேய், பச்சைக்கு மச்சான் இருக்குன்னு பதமா சொல்லிட்டு போறாடா. இனிமேல் நீ அவளை ட்ரை பண்றது வேஸ்டா.
தில்வாலே துல்ஹானியா லே ஜாயங்கே.
ஐயோ அம்மா, அது நான் இல்ல.
டேய், அப்படின்னு ஒரு ஹிந்தி படம்டா. அதுல ஹீரோயின அவங்க அப்பா ஒரு பையனுக்கு நிச்சயம் பண்ணிடுவான். அதுக்கப்புறமா ஹீரோ அந்த பொண்ணைய கல்யாணம் பண்ணிக்குவான். இத தாண்டா நான் செய்ய போறேன்.
அவன் ஹீரோ, நீ வில்லனாச்சே.
டேய், நான் ஹீரோ ஆகிறதும் வில்லன் ஆகிறதும் அவ கையில தான்.
Hi Rocky.
Hi Shanthi.
மேயற மாட்ட நக்குற மாடு கருத்த மாதிரி இவ வந்துட்டா.
எனக்கு பின்னாடி உட்கார்ந்து உட்கார்ந்து போர் அடிச்சு போச்சு. இன்னைக்கு நீ பின்னாடி உட்காரு, நான் ஓட்டுறேன்.
ஓகே.
ஓகே.
அவனுக்கு வண்டி இருக்கு, வசதியும் இருக்கு. அவன் எந்த வண்டியை வேணாலும் ஓட்டிட்டு போலாம். வா, நம்ம அவன் வண்டியை ஓட்டிட்டு போவோம்.
டேய், அந்த வண்டி என்னைக்குடா பொண்ணு இல்லாம ஓடி இருக்குது? வா, நம்ம பொண்ணுகிட்டே தள்ளிட்டு போலாம் வா.
என்னடா மாப்ள, எல்லாம் சோகமா இருக்கீங்க போல இருக்கு.
என்னடா கிண்டலா? ஏண்டா சும்மா இருக்காம நீ போட்ட போடல, எல்லாரும் மழை பெஞ்சு ஓட்ட மாதிரி இழுத்து போத்திட்டு போறாங்க பாரு.
காலேஜ் கல்ல படிக்கிறக்கா வரோம், வாட்ச்மேன வேலை விட்டு போயிட்டாடா.
ஏதோ மாச சம்பளம் கம்மியா இருந்தாலும் மனசுக்கு நிறைய வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அந்த ஆளே வெறுத்து போய் பஸ் ஸ்டாண்ட்ல பஞ்சு மண்டை வைக்க போயிட்டாரு.
அவருக்கு என்ன சொல்லிட்டு போயிட்டாரு, நம்மளால முடியுமா? படிச்சு தான் தொலையோடு.
அப்படியா?
மூணு.
டேய் விடுடா மச்சான், எப்படியோடா யூனிவர்சிட்டியிலே முடியாத ஒரு நல்ல காரியம் உன்னால சுலபமா முடிஞ்சிருக்குடா.
ஆமா, இதுக்காக அப்படியே கொண்டு போய் ஜனாதிபதிக்கு அவார்டு கொடுக்க போறாங்க. சும்மாடா.
மாப்ள 100% முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். 5% பேலன்ஸ் இருக்கு.
இருக்கா?
அக்கடே சூடு.
ஆஹா.
டேய், அவளை கூப்பிடு.
அக்கா மச்சான். இல்லடா, நான் கூப்பிடுறேன்னு சொன்னேன்.
ஓகே.
ஏ கருப்பு ஜாக்கெட்டே சொல்லட்டா, இங்க வா. அப்பா அப்படியே கருமாத்தூர் கராட்டக்கார மாதிரியே இருக்காடா. ஏ மாங்குயிலே பூங்குயிலே சேதி சேதி மாலையிடா.
ஏன் கூப்பிட்டீங்க?
என்ன Dress இது?
New model.
சரி, கொஞ்சம் திரும்பி நில்லு.
ஓ, இதுக்கு தான் கூப்பிட்டியா? நானு நானு நானு. கொஞ்சம் திரும்ப அப்படியே திரும்பு. சூப்பர்.
தெரியுதுடா. கண்ணாடியில.
ஆ.
உன்னை எதுக்கு கூப்பிட்டாங்க?
பின்னாடி திரும்பி நிக்க சொல்லி.
திரும்பி நிக்க சொல்லி அவ்வளவுதானா?
தலை சீவனாங்கடி.
நான் வேற என்னவோ நினைச்சேன்.
நினைப்படி நினைப்ப.
பசங்க சொல்லி தப்புலடி, அறிவு இருக்கா உனக்கு? பொண்ணுனா இப்படி ட்ரெஸ் பண்றது, கதவு ஜன்னல் கண்ணாடின்னு. உன்னை இழுத்து போத்திட்டு வர சொல்ல, பொண்ணுனா பொண்ணு மாதிரி இருக்கணும். வா போலாம்.
ஏ மச்சான், எப்ப பார்த்தாலும் ஏபிசிடிலேயே இருக்கானே.
உன்னை நம்ப முடியாது. ஹாய் மச்சான்.
அடப்பாவி,
ஹாய்டா. என்ன கேண்டீன் வரல?
அதான பார்த்தேன், சீலம் துப்பி உன்னை தடுத்துட முடியுமா மச்சான்?
இந்தா குடிச்சு தொலை, இல்லனா மறுபடியும் காலேஜ்க்கு லீவ் விட்டுட போறாங்க.
இவ்வளவுதானா? என்ன இருக்கா?
இப்போதைக்கு இது ஓட்ட. இந்த மீதி நீ தின்னுட்டு போய் கழுவி வச்சிடறான்.
இதையும் கழுவிடா.
வண்டலூர் ஜூல உட்கார்ந்து இருக்கிறதெல்லாம் கிளாஸ்ல வந்து உட்கார்ந்து. ஐயா ஐயா.
அவன் கிடக்குறான்டா.
Vinod
Present sir.
Rocky Kottachi
Present sir.
Yes sir.
Sunil Sathya
Yes sir.
Yes sir.
Nandini Shanthi Revathi
Yes sir. Present sir. Yes sir.
May I come in sir?
Yes, come in. வேண்டா, கிளாஸுக்கு 10:30க்கு வரலாம், 10:45க்கு வரலாம். இப்ப மணி 11 மணி ஆகுது. 11 மணிக்கெல்லாம் கிளாஸுக்கு வருவீங்க?
11 மணி ஆயிடுச்சா? Extremely sorry sir.
Sorry சொல்லிட்டு உள்ள போய் உட்கார்.
Sorry sir.
மறுபடியும் வைக்கலாம் சாரி.
சார், 11:15க்கு ராயல் தியேட்டர்ல படம். இன்னும் 10 நிமிஷம் இருக்கு. இப்பயே போய் ஒரு தம்ம போட்டு வண்டியை பார்க் பண்ணிட்டு போனா சரியா இருக்கும். பட்டுமா சார்? சார் நல்லா படிங்க சார்.
இந்த பையன் எப்படி உருப்படுவான்?
அதானே.
அத நீ சொல்லாத, உட்கார்.